அறிவுடை பெரியீர், மோடி என்ற காக்கையிடம் தஞ்சம் புகுந்துள்ளன நிதிஷ், சந்திரபாபு நாயுடு என்ற ரெண்டு ஆந்தை குஞ்சுகள். பகல் வெல்லும் கூகையே காக்கை என்பார் வள்ளுவர். ஆம், இரவு பொழுதிலே காக்கை கூட்டிலே புகுந்து விட்டன இந்த ரெண்டு மாசற்ற ஆந்தை குஞ்சுகள். ஆனால் பகல் வந்ததும் காக்கை விரட்டுமா இல்லையா? அப்போது மந்தி முகமும் ஆந்தை விழியுமாய் விழிப்பர் இந்த இரண்டு ஆந்தை குஞ்சுகள். அப்படியே காக்கை விரட்டாமல் வைத்திருந்தாலும் கூட எத்தனை நாளைக்கு பொத்தி பொத்தி பாதுகாக்கும்? காக்கை மாட்ட வேண்டிய நேரம் வரும், அப்போது இதுவும் சேர்ந்து மாட்டும். ஷேக்ஸ்பியரது மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் என்ற நாடகம் தான் நினைவுக்கு வருகின்றது. வெனிஸ் நகரத்து வணிகன் என்ற நாடகம். ஷைலக்கிடம் கடன் வாங்கிய அந்தோனியோவை காப்பாற்ற முன் வருகின்றான் பசானியோ நீதிமன்றத்திலே. அப்போது போர்சியா வழக்கறிஞர் ஆடையிலே வந்து மறுப்பு வைக்கின்றாள். எப்படி? பசானியோ அந்தோனியோவை காப்பாற்ற நான் விடமாட்டேன் என்று. அதன் உட்பொருள் என்ன? அந்தோனியோவை காப்பாற்ற பசானியோ வர தேவையில்லையே, நானே போதுமே, காப்பாற்றிக் கொள்வேனே. இதுதான் இதன் மர்ம பொருள். ஆனால் இந்த உட்பொருள் தெரியாத கந்துவட்டிக்கார ஷைலக்கு என்ன நினைக்கின்றான்? போர்சியா தனக்கு சப்போர்ட்டாக வந்துவிட்டார் என்று உடனே துள்ளி குதிக்கின்றான். உலகில் உம்மை போல ஒரு ஞானி உண்டோ என்று. Oh Daniel, so young and so wise. இப்படித்தான் உம்மை போல ஒரு பிரதமர் உண்டோ என்று காலிலே விழுந்து விழுந்து வணங்குகின்றனர் நிதிஷும் நாயுடுவும். ஆனால் சாயம் வெளுத்ததும் மக்கள் கண்ணிலே எந்த முகத்தில் விழிக்கப் போகின்றன இந்த ஆந்தை குஞ்சுகள்? ஆந்தை குஞ்சுகளே, உய்யும் வழியினை நேரங்காலத்தோடு தேடி பறந்திடுவீர். ஆத்ம சோதனை செய்வீர் ஆந்தை குஞ்சுகளே.